மக்களே, எப்படி இருக்கீங்க? இதான் நம்ம ஊர் கடற்கரை. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதான் நம்ம ஊர் கடற்கரை மக்களே. சாயந்தரம் ஆயிடுச்சு, வள்ளங்க வந்துட்டே இருக்கு மக்களே. காற்று ஓவராக தான் இருக்குது, மேகமூட்டமாகவும் இருக்குது மக்களே. பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து கடற்கரைக்கு வந்திருக்கேன் மக்களே. நம்ம ஊர் கடற்கரையை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. போட் கரையை வந்துருக்கு. இதான் நம்ம ஊர் கடற்கரை. காற்று இன்னைக்கு ரொம்ப ஓவராக தான் இருக்குது மக்களே. இங்கே பாருங்க, மேகத்தெல்லாம் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குது. காற்று சரியான காற்று இன்னைக்கு. நம்ம ஊர் போட்டெல்லாம் இருக்கு பாருங்க.
இன்னைக்கு எல்லாரும் லைவ்ல இருங்க மக்களே. நான் உங்களுக்கு மீன், ஏலக்கூடத்தில் கொண்டு வர மீனை உங்களுக்கு காட்டுறேன், லைவ்லேயே காட்டுறேன் பாருங்கள். இன்னைக்கு வந்து ஏலம் ஆரம்பிச்சலை, இனிமே தான் ஏலம் ஆரம்பிச்சு மக்களே. இந்த ஒரு வண்டி இருக்குது பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு தள் வண்டி இருக்கா? இதில் தான் மீனை வச்சு ஏலக்கூடத்துக்கு கொண்டு போகிற வண்டி. அப்படியே லைவ்ல இருங்க, உங்களுக்கு அந்த வண்டியை காட்டுறேன். அப்படி ஏலக்கூடத்தில் நம்ம ஏலக்கூடத்தை உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. இன்னைக்கு நம்ம கூட லைவ்ல இருங்க. இன்னைக்கு ஏலக்கூடத்தில் வரக்கூடிய மீனெல்லாம் உங்களுக்கு நான் லைவாகவே வீடியோவில் காட்டுறேன் மக்களே. நம்ம சேனலுக்கு வரக்கூடியவங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இன்னைக்கு இஸ்மாயில் பாய், இன்னைக்கு வந்து கடலுக்கு போகல. போட்டு கடலுக்கு வள்ளங்கள்லாம் போச்சு. நம்ம இன்னைக்கு போகலை. காற்று ஓவராக இருக்கனால இன்னைக்கு கடலுக்கு போகலை. மற்ற வள்ளங்கள்லாம் போச்சு. நேரமாகவே வள்ளங்க வந்து கரைக்கு வந்துட்டு. காற்று இன்னைக்கு 45-50 கிலோமீட்டர் வேகத்தில் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க காற்று. வள்ளங்க வந்து இன்னைக்கு நேரமாகவே கரையை திரும்பிட்டு. ஏலக்கூடத்தில் போனால் தான் தெரியும். இன்னும் ஏலம் இன்னும் ஆரம்பிக்கலை. கரெக்டாக ஒரு 6 மணிக்கு ஏலம் ஆரம்பித்தோம். எப்படி இருக்கீங்க பாய்? இன்னைக்கு வெளியே போனீங்களா? என்ன பாய், எப்படி இருக்கீங்க? கேமரா கவனிக்கல, அது வெளியே உள்ள கேமராவில் ஆன்ல இருக்கு. நம்ம சேனலுக்கு வரவங்க மக்கள் வந்து லைவ்ல இருங்க மக்களே. இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க நம்ம ஏலக்கூடத்தில் வரக்கூடிய மீனை தான் லைவ்ல நம்ம போட போகிறோம். பாருங்க, எல்லாமே எக்ஸ்போர்ட் மீன் தான். கேரை, சீலா மீன், வத்தை, அந்த மாதிரி மீன்கள் தான் நம்ம ஏலக்கூடத்துக்கு வரும். இன்னைக்கு வந்து என்ன மீன் நம்ம ஏலக்கூடத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி தெரியலை. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மீன் நம்ம ஏலக்கூடத்துக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். கரெக்டாக 6 மணிக்கு ஏலம் ஆச்சு மக்களே. லைவ்ல இருங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய மக்கள் வந்து உங்களுடைய ஆதரவை தாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மக்களே.
இன்னும் ஏலம் ஆரம்பிக்கல. நம்ம ஊர் கடற்கரையை பாருங்க மக்களே. எங்கே பிடிச்சீங்க மீன்? காலையில் லைவ்ல வந்தேன், நீங்கள் வருவேன்னு பார்த்தோம், நான் வரவே இல்லை. யூனஸ் பாய் வந்தார். இன்னைக்கு எங்கே மீன் பிடிச்ச போனீங்க? மக்களே, நம்ம ஊர் வண்டியை காட்டுறேன் பாருங்க. இந்த வண்டி தான் வள்ளத்தை போட்டை தள்ளி விடும். இஸ்மாயில் பாய், இன்னைக்கு எங்கே போனீங்க மீன் பிடிக்கிறதுக்கு? சரி சரி, ஃப்ரீயாக இருந்தால் கடற்கரைங்களா? காலைல லைவ்ல வந்தேன், மீன் பிடிக்க போகிறது தெரிஞ்சிருந்தா உங்க கூட வர பார்த்தேன் நான். நம்ம சேனலுக்கு வரக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாங்க மக்களே. சரி சரி, விஜய் அண்ணா கூட போனீங்களோ கடலுக்கு? இப்போ தான் வந்தீங்களா, நேரமாக வந்துட்டீங்களா? இன்னைக்கு கடற்கரைக்கு வருவீங்களா மக்களே? இன்னைக்கு நம்ம கூட லைவ்ல இருங்க. நம்ம கொம்புத்துறை மீன் ஏலக்கூடத்தில் வந்து ஏலம் நடக்கிறத வந்து நான் லைவாக போடுறேன் மக்களே. நம்ம கொம்புத்துறை ஏலக்கூடத்தில் வந்து பெரிய பெரிய மீன் தான் வரும். கேரை, சிலா மீன், வத்த பாறை இப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்போர்ட் மீன் தான் அதிகபட்சமாக நம்ம ஊருக்கு வரும். சின்ன மீன் எதுவுமே வராது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கொம்புத்துறை ஊரில் வந்து வலை தொழில் கிடையாது, ஒன்லி தூண்டி தொழில் தான் மக்களே. அதனால் நம்மளோட இணைஞ்சிருங்க. ஏலம் வந்து சரியாக 6 மணிக்கு ஆரம்பிக்கும் மக்களே. நம்ம சேனலுக்கு லைவாக வரக்கூடிய மக்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதான் நம்ம ஊர் கடற்கரை. இங்கே பாருங்க, வல்லம் கரைக்கு வர வள்ளத்தை வந்து டிராக்டர் வச்சு இழுக்கிறாங்க மக்களே. லைவாக போட்டுட்டு இருக்கேன் பாருங்க. நம்ம சேனலை வந்து லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட இணைஞ்சிருங்க மக்களே. நம்ம டைம் இன்னும் சரியாக ஆகலை. கரெக்டாக 6 மணிக்கு ஏலம் ஆரம்பித்தோம். அதை உங்களுக்கு லைவாகவே தந்துக்கிட்டு இருக்கேன் மக்களே. உங்களோட ஆதரவை தாங்க. நம்ம நீர் பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த போட்டு கரைக்கு வருது பாருங்க. ஒரு போட்டு வந்து கரைக்கு வருதா, அதை இழுக்கிறதுக்கு வந்து டிராக்டர் போய் இருக்கு பாருங்க. சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க மக்களே. இந்த டிராக்டரை வச்சு தான் போட்டை இழுப்பாங்க. நம்ம ஊரில் வந்து மூணு சங்கங்கள் உண்டு. ஒரு சங்கம் பேர் விண்ணரசி மாதா சங்கம், இன்னொரு சங்கம் வந்து கிறிஸ்தரசர் சங்கம், இன்னொரு சங்கம் சவேரியார் சங்கம். அப்படின்னு மூணு வண்டி, மூணு சங்கத்துக்கும் மூணு டிராக்டர் உண்டு. இப்போ வல்லம் இழுக்கிறதுக்காக இருக்குது. டிராக்டர் ரெடியாக இருக்குது. போட்டு கரைக்கு வந்துருச்சு. ஸோ அந்த டிராக்டரு நேராக ஒரு போட் இருக்குல்ல, அதான் நம்ம போட்டு மக்களே. வல்லம் இன்னும் கரைக்கு வரல. வந்து சின்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க போல. கரை வந்துருச்சு. டிராக்டர் வச்சு இழுப்பாங்க பாருங்க. இஸ்மாயில் பாய், என்ன சாப்பிட்டாச்சா? காற்று இன்னைக்கு கடல் ஓவராக தானே இருக்கும். மக்களே, கரைக்கு வந்த வள்ளங்களை வந்து இப்போ டிராக்டரை வச்சு நம்ம இழுக்கிறோம். அதை வீடியோவில் உங்களுக்கு லைவாக போடுறோம் மக்களே. நம்ம சேனலுக்கு வர மக்கள் வந்து நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கரைக்கு வந்த வள்ளத்தை நம்ம டிராக்டர் வச்சு இழுக்க போகிறோம். இப்போ போட்டு கரைக்கு வந்துருச்சு. இப்போ டிராக்டரை வச்சு நம்ம வள்ளத்தை இழுக்க போகிறாங்க மக்களே. இந்த ஊர் என்ன ஊருன்னா, இது என்ன தெருவுனா கொம்புத்துறை. கொம்புத்துறை கடற்கரை மக்களே.
இந்த போட்டை இழுக்கிறாங்க மக்களே, பாருங்க. போட்டு கரைக்கு வந்துருச்சு. இப்போ டிராக்டரை வச்சு அவங்க இழுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தான் ஒவ்வொரு டைம் வந்து நாங்கள் கடலுக்கு போயிட்டு வந்தானா, கரைக்கு வந்தானா, இப்படி தான் டிராக்டரை வச்சு இழுத்து விடுவாங்க மக்களே. ஸோ ஏலம் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து 1 மணி நேரம் இருக்குது. 6 மணிக்கு கரெக்டாக ஆரம்பிச்சு மக்களே. 6 மணிக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் ஏலம் ஆரம்பித்தோடனே லைவாக போட்டுறேன். ஓகே மக்களே, பாய்.
எப்படி வா உணவு?
ஆமாம்.